அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம் இன்னைக்கு பொன்னேரிக்கரை பக்கத்துல காட்டுப்பட்டூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த விண்ணவாடி. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் ஆரணி அடுத்த எஸ்யூ வனம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த 144 தண்டலம். குரு நாடக மன்றம் காவேரிப்பாக்கம் அடுத்த பொன்னப்பந்தாங்கல். ஆரணி துளசி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த வாங்கூர். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் நெமிலி அடுத்த மகேந்திரவாடி. திருவலம் அசோக் நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த ஓரிகை பழைய காலனி. ஆரணி சுந்தர் நாடக மன்றம் அவலூர்பேட்டை அடுத்த கொத்தண்டவாடி. சிவசக்தி நாடக மன்றம் திருக்கோயிலூர் பக்கத்துல பல்லரிப்பாளையம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவசக்தி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி சபரி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த பாராசூர் பக்கத்துல மதுரை அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்துக்கு நாடகம். துர்காதேவி நாடக மன்றம் தக்கோலம் அடுத்த நகரிக்குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துர்காதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம். வெற்றி நாடக மன்றம் இன்னைக்கு சென்னை பக்கத்துல வானகரத்துல ராஜு நகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம வெற்றி நாடக மன்றத்துக்கு நாடகம். நியூ வேலன் நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த கூரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வேலன் நாடக மன்றத்துக்கு நாடகம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த பன்னூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம கலைவாணி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி வினிதா நாடக மன்றம் மேல்மருவத்தூர் பக்கத்துல சிலாவட்டம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வினிதா நாடக மன்றத்துக்கு நாடகம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த செஞ்சி காந்தி நகர் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு நாடகம்.
முத்தாலம்மன் நாடகமன்றம் பணப்பாக்கம் அடுத்த உளியநல்லூர். ஆரணி சுமதி நாடகமன்றம் காஞ்சிபுரம் செவிலிமேடு அடுத்த விப்பேடு. கலவைக்கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடகமன்றம் திருத்தணி அடுத்த தாழவேடு. ஆரணி பத்மா நாடகமன்றம் தட்டச்சேரி அடுத்த மேல்நெல்லி, செய்யார் லைனில் இருக்குது. சர்வசக்தி நாடகமன்றம் வேலூர் அடுத்த துத்திப்பட்டு காலனி. ஆரணி சுகந்தி நாடகமன்றம் மேல்மருவத்தூர் அடுத்த பொலம்பாக்கம். கந்தவேல் நாடகமன்றம் வேலூர் அடுத்த சலவன்பேட்டை. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடகமன்றம் மாங்கால் கூட்ரோடு அடுத்த சின்ன ஏழாச்சேரி. நவீனா நாடகமன்றம் முத்துக்கடை, ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த புளியந்தாங்கல். லாவண்யா நாடகமன்றம் திண்டிவனம் அடுத்த கொடியம் புதூர்.
கோலியம்மன் நாடகமன்றம், ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த லாலாப்பேட்டை காந்தி நகர். ஆரணி பூவரசன் நாடகமன்றம், செஞ்சி அடுத்த அனந்தபுரம் ரோட்ல கீழ்நெல்லிமலை அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி பூவரசன் நாடகமன்றத்துக்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடகமன்றம், நம்ம ஆரணி அடுத்த பக்ரித்தக்கான்னு சொல்லுவாங்க, அப்பந்தாங்கல்ல நாடகம். கண்ணபிரான் கட்டைக்கூத்து, சந்தவாசல் அடுத்த முனியன் குடிசை. சக்தி கணபதி நாடகமன்றம், சேத்பட் அடுத்த ஏனாமங்கலம் கொளத்தூர், கொளத்தூர்ல நாடகம். ஆரணி சக்தி நாடகமன்றம், திருக்கழுக்குன்றம் அடுத்த தேசமுகிப்பேட்டை. ஆர்த்தி நாடகமன்றம், தேசூர் லைன்ல மடம் பக்கத்துல சோலை அருகாவூர்ல நாடகம். ஆஞ்சநேயர் நாடகமன்றம், சோத்துப்பாக்கம் அடுத்த 71 மாத்தூர். வடையிலுப்பை பரணி நாடகமன்றம், வேலூர் அடுத்த அடுக்கும்பாறை. காஞ்சி கௌரி நாடகமன்றம், சேத்பட் அடுத்த பரிக்கல்பட்டு. கோணலம் ஏழுமலை நாடகமன்றம், பானாவரம் அடுத்த பானாவரம் திரௌபதி அம்மன் ஆலயம் அப்படிங்கிற இடத்துல நம்ம கோணலம் ஏழுமலை நாடகமன்றத்துக்கு நாடகம். சிவஸ்ரீ நாடகமன்றம், வலத்தி தேவனூர் கூட்ரோட் லைன்ல கண்டமநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சிவஸ்ரீ நாடகமன்றத்துக்கு நாடகம். காஞ்சி அபிராமி நாடகமன்றம், அவலூர்பேட்டை அடுத்த சடையனோடை அப்படிங்கிற ஊர்ல நம்ம அபிராமி நாடகமன்றத்துக்கு நாடகம். ஊர் பேர் வந்துட்டு சடையன் ஓடை. அருள் ஜோதி நாடகமன்றம், வேலூர் பாகாயம் அடுத்த செட்டேரி அப்படிங்கிற ஊர்ல நம்ம அருள் ஜோதி நாடகமன்றத்துக்கு நாடகம். கலையரசி கட்டைக்கூத்து, செய்யாறு அடுத்த கீழாத்தூர். தாய் தந்தை நாடகமன்றம், பாகாயம் வேலூர் லைன்ல ராமலிங்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல, ராமலிங்கம் நகர் அப்படிங்கிற ஊர்ல தாய் தந்தை நாடகமன்றத்துக்கு நாடகம். நம்ம சரஸ்வதி கட்டைக்கூத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திண்டிவனம் டு செஞ்சி லைன்ல வி பாஞ்சாலம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சரஸ்வதி கட்டைக்கூத்துக்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு.
இன்னைக்கு நாடகம் இல்லாத மன்றமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா டீமுக்கும் நாடகம் இருக்கு. வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்கீங்க. அப்படியே கொஞ்சம் இப்படி கவர் பண்ணுடா. நான் தான் சீக்கிரம் வாங்க நாடகம் கொடுங்கன்னு சொன்னா கூட இருக்கட்டும். இன்னைக்கு நாடகம் விநாயகர் சதுர்த்திக்கு இப்ப வேணும்னு வந்து உட்காந்துருக்காங்க, அடம் பிடிக்கிறாங்க. இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம் நீங்க சொல்லுங்க. 2 மணி நேரமா ஏய் அங்க அந்த 3 பேரை கவர் பண்றாங்க. நம்பிக்கை இருக்கு பிரதர்ஸுங்களுக்கு வந்திருக்காங்க. ஆனா குடுக்கறதுக்கு தான் டீம் இல்லை. எனக்கு விநாயகர் சதுர்த்தின்றதுனால டீம் இல்லை. இந்த பிரதர் என்ன வந்து என்ன கேக்குறாரு, எவ்வளவு டீம் வச்சிருக்கீங்க, உங்களை நம்பி தான் நான் வருவேன், எப்படி எங்களுக்கு நீங்க டீம் இல்லைன்னு சொல்லலாம்னு உரிமையா சண்டை போடுறாரு. சந்தோஷம் தான். நான் வந்து டீம் இருந்திருந்தா கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு டீம் எதுவும் இல்லை, இல்லை நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அந்த மாதிரி இருந்தா பாருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து உட்காந்துருக்குறாங்க. அந்த நம்பிக்கையை காப்பாத்துற மாதிரி
என்னென்ன டீம் இருக்குன்னு பார்த்து இனிமேல் தான் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பதிவு போட்டுடலாம். ஏன்னா ரசிகர்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆவலோட இருப்பீங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அரசாங்க விடுமுறை, எல்லாரும் இன்னைக்கு சீக்கிரம் போய் நாடகம் பார்க்கணும்னு இருப்பீங்க. அதனால பதிவு எல்லாருக்கும் உங்களுக்கு போட்டாச்சு. எல்லாரும் வீட்டில் கொட்டை கொழுக்கட்டெல்லாம் சாப்பிட்டு நல்லா தூங்காம போயிட்டு நாடகம் பாருங்க. என்னைக்குமே நாடக கலைக்கு உங்களுடைய ஆதரவும் அன்பும் இருக்கணும். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.
என்றும் அப்படின்னு ஒரு டைலாக் வரும்.
போதும், இதுவே நிறைய போயிடுச்சு.